எல்லாருக்கும் வணக்கங்க. நானும் எங்கள் வீட்டுக்காரரும் சோளிங்கர் வட்டத்தில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிருந்தேங்க. ரொம்ப நாளாக போகணுன்னு ஆசை இருந்தது. ஆசை இருந்தது, ஆனால் நிறைவேறவே இல்லைங்க. இந்த வாட்டி வந்து எங்களுடைய வெட்டிங் டே வந்துச்சுங்க, ஏப்ரல் 24. அப்போது நாங்கள் சரி நம்ம வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டுன்னு வந்தோங்க. அங்கே வந்து ரோப் கார் மூலமாக வந்து மலை ஏறலாம்னு சொல்லிட்டு நியூஸ் பேப்பர்லாம் பார்த்துருந்தோம். ஓப்பன் பண்ணி ஒரு 3-4 மாதம் ஆகுதுங்க. ரோப் கார் அதான் ஓப்பன் ஆகிடுச்சுங்க. 100 ரூபான்னு சொல்லிட்டு சார்ஜுன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டோம். சரி நாங்களும் போனோம். உண்மையாக பொய்யான்னு பார்க்கலாம். 100 ரூபா தாங்க. மேலே ஏறத்துக்கு 50 ரூபா, மலை மேலே, மலையிலேருந்து கீழே வரத்துக்கு 50 ரூபா, தனித்தனியாக டிக்கெட் வாங்குறாங்கங்க. ஏன்னா ஒருத்தர் மேலே ஏறிட்டு அதுக்கப்புறம் படிக்கட்டு வந்து இறங்கி வந்துடுறாங்களாம். அதனால் வந்து டிக்கெட் வந்து தனித்தனியாக இங்கே கீழே தனியாக டிக்கெட் வாங்குறாங்க, மேலே டிக்கெட் வாங்குறாங்க. அதாங்க டிக்கெட் வாங்குற இடங்க. நல்லா பெருசாக நல்லா மண்டபம் மாரி கட்டி வச்சுக்கிறாங்க. ஃபேன் வசதி, பாத்ரூமு, தண்ணி வசதி எல்லாமே இருக்குதுங்க. நல்லா க்ளீனாக இருக்குதுங்க எல்லாமே. ஒரு டைம் இல்லை, நிறைய டைம் போய் பார்க்கலாங்க. நாங்களும் அடுத்த டைம் எங்கள் குழந்தைங்களாம் இட்டுன்னு போகலான்னு ஆசைப்பட்டுக்கிறோம். ஃபஸ்ட்டு நாங்கள் போய் பார்த்துட்டு வந்துட்டோம் எப்படி இருக்குது அப்படி. அதுக்கப்புறமேட்டுக்கு பசங்களை இட்டுன்னு போகலான்னு சொல்லிட்டுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பாருங்கள் லைனில் நின்று தாங்க டிக்கெட்டு வாங்கினோம். அதுக்கோசரம் நானும் எங்கள் வீட்டுக்காரரும் உக்காந்து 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 தள்ளி அப்படி தான் போயின்னுக்குறாங்க எல்லாருமே. ஒரு ஜனங்கள்லாம் கொஞ்சம் சுமாராக இருந்தாங்கங்க. ஒரு 100 பேர் 200 பேர் இருந்தாங்க. ஆனால் ஜனம் வந்துக்கினே இருக்காங்களாம், போயினே இருக்காங்களாம். நம்மளுக்கு வந்து ஒரு நிறைய ஜனம் தான் தூங்கிறதுக்கெல்லாம் கூட அங்கேயே இடம் இருக்குது பாருங்கள். அங்கேயே தூங்கலாம். எல்லா வசதியும் இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா பெஸ்ட்டான இடமா இருக்குதுங்க. மேக்ஸிமம் போன இடத்தெல்லாம் கொஞ்சம் அங்கங்கே எப்படி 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 இருக்கும்னு தெரியாதுங்க. இங்கே வந்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் டிக்கெட் வாங்குறதுக்கு லைனில் நிற்கிறோம். நீங்களாம் எந்தெந்த கோவிலுக்கு போயிருக்கீங்க கல்யாண நாளைக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து கோவிலுக்கு போன டைம் வந்து கரெக்டாக வந்து வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு 10 ஆயிடுச்சுங்க. ஆனால் செம்ம வெயில். அதனால் வண்டியும் ஓட்டின்னு போக முடியல. ஸ்கூட்டரில் தாங்க போனோம். அதுக்கப்புறம் நாங்கள் வர சொல்ல வந்து எங்கள் வீட்டுக்காரர் பஸ் ஏற்றி விட்டார். அவர் வெயில் ஒன்றும் முடியல, கால் வலி எங்கள் வீட்டுக்காரர் அதிகமாகிடுச்சு. எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் கால் எப்பவுமே அடிக்கடிக்கு வலிக்கும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், இந்த பக்கம் 4 ரோப் காரு, அந்த பக்கம் 4 ரோப் காருங்க. ஒரு காரில் 4 பேர் ஏற முடியுங்க. ஆனால் நான் ஸ்டார்டிங்கில் ரொம்ப பயந்தேன், எங்கே அந்த ரோப் காரு ரொம்ப ஹைட்டில் ஏந்தி நம்ம ஏறணுமோ அப்படின்னு கொஞ்சம் நான் காரை பார்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பயந்துக்கினே இருந்தேங்க. நல்லா சமானமாக இருக்கிற இடத்துல தாங்க நிறுத்தி வைக்கிறாங்க. அதனால் எந்த பயமும் இல்லாத நம்ம அந்த காரில் உக்காந்து நல்லா பயணம் செய்யலாங்க. நல்லா நான் வந்து ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுன்னே இருந்தேன். சீனா பக்கம்லாம் பார்த்தா அந்த வெளிநாட்டுங்கள்லாம் இருக்கும் பாருங்க, மலை அடிவாரத்தெல்லாம் போயின்னு வந்துருக்கேன்ல. சரி நம்ம ஊர்லலாம் இது அந்த மாதிரிலாம் இல்லையேன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நாளாக ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆனால் பரவாயில்ல, இப்போ நல்லா இருக்குதுங்க. நாங்கள் என்ன பண்ணோம், ஃபோட்டோ ஷூட் எடுத்துன்னு இருந்தோங்க. அனைத்து ரோப் கார் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அங்கே வேலை செய்கிறவங்க எங்கள் 2 பேரும் கீழே கீழே தள்ளி விடல, ஒரு ஓரமாக தள்ளி விட்டாங்க. ஓரம் போய் வீடியோ எடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரோப் கார் வந்து நிற்கிற இடமாங்க. அதுக்கப்புறம் நானும் எங்கள் வீட்டுக்காரரும் ஓரமாக வந்துட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ரோப் காரில் வந்து உக்காந்து இப்போ நாங்களும் மேலே பயணம் பண்ணிக்கிறோம். வாங்க எங்களுடைய பயணத்தை பார்க்கலாம். எடுத்தேங்க, எடுக்க முடியுது.
ஜாலியாக இருக்கும்.
பக்கத்தில் கொத்தாயிடலாம்.
இப்படி கூட எடு.
ஆ சரி, இல்லை அகலம் கொத்தாயிடு மாமு. இப்போ மேலே போத்து திருத்து பார்ப்பேன் நம்ம மேலே ஏறத்த ஃபோனில்.
இல்லை, அந்தாண்ட ஒரு இது இருக்குல்ல, தெரியல.
ஆஹா தெரியல. ஆஹா
தெரியுதா? சும்மா லைட்டாக இப்படி திருப்பிக்கோ, இப்படி இப்படி திருப்பிக்கோ.
ஆ ஏற மாதிரி லைட்டாக தெரியுது.
ஆ ஆ சரி சரி.
ஐயோ, மேலே ஏறுது.
ஆகுது.
ஏய் ஃபாஸ்ட்டாக.
ஃபாஸ்ட்டு அந்த சவுண்டு கேட்டதுல அது இங்கே தான் கேட்குது.
நான் வெளிநாட்டுக்கு போனால் தான் இது மாதிரிலாம் போகணும்னு நினச்சின்னு ஆசையாக இருந்தது.
அது ஒரு கோயில் இருக்குது,
இது வந்து என்ன ஊர் மலைங்க?
ஆமாம்,
சோளிங்கர் மலை.
இது வந்து சோளிங்கர் மலைங்க. வாங்க சோளிங்கர் மலையில் இல்லை இது ரோப்
ரோப் கார்
ரோப் car
car மூலமாக சாமி கும்பிட போகலாங்க. அது முன்னாடி நம்ம படி ஏறணும். எவ்வளோ படிங்க?
1350
1350 படி. இப்போ வந்து நம்ம வந்து ரோப்பு காரில் 50 ரூபாய் ஒரு ஆளுக்கு மேலே ஏறத்துக்கு மட்டும். கீழே இறங்குறது அங்கே ஒரு 50 ரூபா வாங்க. அங்கே பதில் ஒரு ஆளுக்கு 100 ரூபா. பரவாயில்லைங்க. 50 ரூபா கொடுத்துட்டு பார்க்கலாம். நல்லா சாமி நல்லா படிக்கட்டு ஏற முடியாதுங்களா? இந்தமாரி ரோப்பு கார் மூலமாக போய் சாமி பார்த்துட்டு வரலாம். வாங்க போய் நம்ம போய் சாமி பார்க்கலாம்.
ஆயிடுச்சு. வேறு எவ்வளோ தலை
கீழே கீழே அப்படியே கீழே இட. கோயில் அந்த பக்கம் தெரியுது பாரு அப்படியே.
கோயில் மறைக்குது அந்த
இதோ இந்த இங்கே பின்னாடிப்பா வீடுங்கெல்லாம் தெரியுது இல்ல, அது இங்க தெரியுதா?
எல்லாமே அங்க இருக்க மலை.
ம், இங்கேருந்து மேலே கோயில் தெரியுதா பாரு.
அப்பா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க.
கோயில்
தெரியல, அது தெரியல. சரி விட்டுரு, போதும். பாரு. எடுத்துட்டியா?
இந்த பக்கம் தான் நிறைய வீடு இருக்குது. இந்த பக்கம் வீடே காணோம்.
ஆ, ஆஃப் பண்ணப்ப
என்ன சோழிங்கர் ஊர்
நம்ம வீடு தெரியுமாங்க இங்கேருந்து பார்த்தா? குட்டி வேணா தெரியும்.
ஏய், ஆஃப் பண்ண.
வெளில வந்து வீடு வந்து
மலை தெரியும்.
மலை மேலே நல்லா பயமே இல்லைங்க. ஃபஸ்ட்டு பயமாக இருக்குமாங்கன்னு பார்த்தேன்.
நாங்களே ஃபர்ஸ்ட் டைம்.
ம்
அவர் எவ்வளோ டைட்டாக பீக்குது பாரு. அந்த இது போகிறது தெரியாத அளவுக்கு அந்த ஒயர் இசிக்கிறது.
ஆ சேம்.
சென்ட்ரு ஒயர் இருக்குதுல்ல, சென்ட்ரு ஒயர் இது பண்ணுறது, அது பிடிக்கிறது நிற்க வச்சு.
ம் ம் ஆஹா பாரு, ஆஞ்சநேயர் கோயிலுக்கு மேலே வந்துட்டோம் ரோப்பு கார் மூலமாக.
ஓ தூரம் தூக்குது.
ஆ, அது பைபாஸ் எவ்வளோ தூரம்
அவ்வளோ பவர் அந்த ஸ்லோ பண்ண ஸ்லோ ஆயிடுச்சு.
ஆ, சவுண்டு கேட்குதுல்ல நல்லா.
அது இது இங்கே அது இல்லை ஒயருங்க.
ஆ, காரில் போட்டுக்கிற மாதிரி இருக்குல்ல மேட்டு.
அது இன்னும் நல்லா இங்கே போய் வந்தாச்சு.
அழகாக கிட்ட வந்தாலும் நிறுத்திடுறாங்க.
ஆ
அதை தான் தூக்குது. வந்தாச்சு. இதோ தெரியல
தெரியுது தெரியுது, அது வந்துச்சு. எங்கெங்க குரங்கு?
இங்கே தான் அவ்வளோதான் நிறுத்திட்டாங்களாங்க.
ஆமாம், அது இருக்குது குரங்கு.
அது அது எப்படி வந்திருக்கும் பாருங்க.
அதெல்லாம் இங்கே தான். கை கீழே மட்டும் பிடிங்கணுமா.
குரங்கு பாரு அது பாரு.
எவ்வளோ அழகாக ஏறி வந்து பாருங்க.
எத்தனை இருக்கு பாரு.
குரங்கு இங்க பாரு.
தெரியுது இப்ப குட்டி குட்டியா இருக்கு.
அது நம்ம வீடு எடுக்கிறோம்.
கீழே இறங்கணும்.
நம்ம எப்படி எடுக்கிறோமே அவங்க எடுக்கிறாங்க.
இப்ப நம்ம கீழே இறங்கணும். அவங்களும் தானே வந்திருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் இப்ப வெயிட் பண்றாங்கல்ல.
அவங்க இறங்கறதுக்கு.
போகிறதுக்கு.
மலை மேலே வந்துட்டோங்க. நானும் எங்கள் வீட்டுக்காரெல்லாம் சாமி பார்க்கறதுக்கு வந்துட்டோம். மலை மேலே வந்த பிறகு அவங்களே வந்து அந்த டோர்லாம் திறந்து விட்டுறாங்கங்க. அங்கே வேலை செய்யறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. சேஃப்டியாக இருக்குது, பயமே இல்லைங்க. எல்லாருமே வந்து கோவில் வந்து சாமி கும்பிட்லாங்க. நாங்கள் வந்துட்ட பிறகு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் நடக்கிறத. ஆ தெரியுது. உங்கள் மூஞ்சி தெரியலையாங்க? ஆ ஆ தெரியுது. எங்கள் கூட பின் தந்து வருகிறார். ஐயோ ஐயா ஏ வந்துருங்க வந்துருங்க, ஐயோ வந்துருங்க வந்துருங்க, வாங்க போயிடலாம் சீக்கிரம். ஐயோ சீக்கிரம் வந்துருங்க, வந்துருங்க. ஐயோ
போட்டோ எடுக்காதக்கா நீ ஏங்க?
நாங்கள் மலை மேலே வந்த பிறகு நிறைய குரங்குலாம் இருக்குதுங்க. நாங்கள் என்ன பண்ணோம், ஃபோட்டோ எடுத்துன்னு வந்தோங்க. கீழே அந்த வீடுலாம் தெரிஞ்சிச்சு, அப்போ எடுத்துன்னு வந்தோம். திடுக்குன்னு என்ன பண்ணுச்சு, எங்களை எங்கள் வீட்டுக்காரர் கடிக்க வந்துச்சுங்க. நான் ரொம்ப பயந்துட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்துரு வந்துரு வந்துருன்றேன். அவர் ரொம்ப தைரியமாக நிற்கிறாரு. அப்படி தைரியமாக நின்னா தான் நம்ம கிட்ட வராது அப்படின்னு. ஆனால் நிறைய பேர் வந்து கொம்பு வாங்கி வச்சுக்கிறாங்கங்க. கொம்பு பார்த்தா ஓடிடுமாங்க. அதுக்கப்புறம் கொம்புலாம் வாங்கல, சாமி இல்லை அதனால். அதுக்கப்புறம் அங்கே வந்து பிரசாதம் விற்றாங்கங்க. ஒரு பிரசாதம் வந்து 20 ரூபாங்க. தயிர் சாதம், சக்கரை தழுவு சாதம், அதுக்கப்புறம் புளியோதரைங்க. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து இனிப்பாக இருக்கிற தழு சாதம் வாங்கி சாப்பிட்டோங்க. அதுக்கப்புறம் தயிர் சாதம், புளியோதரை சாப்பாடு எல்லாமே 3 விதமான சாப்பாடும் வாங்கி சாப்பிட்டு சாமிலாம் நல்லா நிறைவாக கும்பிட்டோங்க. நல்லா இருந்ததுங்க. உள்ளெல்லாம் போய் சாமி கும்பிட்டோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு துளசி மாலைலாம் எங்கள் வீட்டுக்காரர் கழுத்துலலாம் போட்டாங்க. நாங்களும் துளசி மாலை வாங்கின்னு போயிருந்தோங்க ஆஞ்சநேயருக்கு. அதுக்கப்புறம் வந்து நான் பார்த்து சாமி கும்பிட்டது நல்லா இருந்ததுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேயே 1 hour உக்காந்துட்டோங்க. லஞ்ச் டைமில் வந்து ரோபோ கார் வந்து ஒர்க் ஆகும், அதான் நிறுத்தி வச்சிடறாங்கங்க. மதியம் 1 மணி வரைக்கும் விட்டு 1 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் நிறுத்தி வச்சிடுறாங்கங்க. கொஞ்சம் டைம் முன்ன பின்ன. ஆனால் 1 hour நாங்கள் உக்காந்து தான் இருக்கணுங்க எல்லாருமே, யார் போனாலுங்க. அதுக்கப்புறம் ஈவினிங்கும் நிறுத்தி வச்சிடறாங்களாம். ஈவினிங் ஒரு 5 மணி வரைக்கும் தாங்க. அதுக்கு முன்னாடி காலையிலே போயிடுங்க. ஒரு 7 மணிக்கு மேலே போயிடுங்க. 5 மணிக்குள்ளே வீட்டுக்கு வர மாரி எல்லாம் பிளான் போட்டுன்னு போய் பார்த்துட்டு வாங்க சாமியை. அதுக்கப்புறம் எங்களுடைய அனுபவம் எப்படி இருந்ததுன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரோபோ கார் ரேட்டு எல்லாமே நான் அது சொல்லிட்டேன் பாருங்கள். எல்லாமே போய் சாமியெல்லாம் நல்லா கும்பிட்டு வாங்க. நல்லா சூப்பராக இருக்குதுங்க. குழந்தைங்கள்லாம் இப்போ வந்து இப்போ கோடைக்கானல் விடுமுறை விட்டுருப்பாங்கல்லாங்க, ஸ்கூல்லாம் லீவு தாங்க. எல்லா பேரண்ட்ஸுங்களும் அவங்க குழந்தைங்க இட்டுன்னு போய் சேஃப்டியாக தான் இருக்குதுங்க. பத்திரமா போய் சாமி கும்பிட்டு எல்லோரும் வந்துடுங்க. அது மலை மேலே பயம் இல்லைன்னா ஒன்று குரங்கு தான் கொஞ்சம் பயம் அதிகமாகுது. ஆனால் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் தைரியமாக இருக்காங்க. குரங்கு வந்து லட்சக்கணக்கான குரங்கு இருக்கிறதுனால கொஞ்சம் புதுசாக போகிறவங்களுக்கு மட்டும் பயமாக இருக்குது, எங்கே கடிச்சிருமோன்னு சொல்லிட்டு, வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் நம்ம எதனா கொடுத்தோம்னா வாங்கிக்கிறாங்க சாமி. அதுவும் அப்புறமேட்டுக்கு வந்து எங்ககிட்ட ஹேண்ட் பேக் அது இருக்குதுல்லங்க, அந்த பை பார்த்தா தான் வருமாங்க. அதுக்கப்புறம் யாரோ சொன்னாங்க, பை பார்த்தா ஒரு சாமியார் இருக்காங்களா, அவங்க சொன்னாங்க பையெல்லாம் அதுக்கிட்ட பூவெல்லாம் வந்து பத்திரமா நீங்கள் ஹேண்ட் பேக்கில் போட்டு மூடி வச்சுருங்க. நாங்கள் துளசி மாலை வச்சுருந்தோம்ல, ஏதோ சாப்பிட்ற ஐட்டமாங்கன்னு அது நம்ம தொத்தின்னு அப்படி தான் வரும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், சேஃப்டியாக பத்திரமா இறங்கி போயிடுங்க, கொம்பு இருந்தாலும் வாங்கிட்டு வாங்க அடுத்த டைம்னாங்க. நாங்கள் கொம்புலாம் வாங்கிக்கல, நம்ம வந்து பத்திரமா சேஃப்டியாக பூவெல்லாம் வச்சு உள்ளே மூடி வச்சுட்டா போதும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ரோப் கார் வந்ததுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ரோப் கார் மூலமாக கீழே இறங்கி வந்துட்டோங்க. கீழே இறங்கி வந்து அங்கே கொஞ்ச நேரம் உக்காந்துக்கலாம். ஃபேன்லாம் நல்லா ஓடுதுங்க. அதுக்கப்புறம் ஆட்டோவில் போனால் அதிகமாக இருக்குதுங்க சார்ஜு. பஸ் ஸ்டாண்டுக்கு போனால் நாங்கள் ஸ்கூட்டரில் தாங்க போனோம், அதனால் கொஞ்சம் சார்ஜ் இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்டில் எடுத்துன்னு போய் விட்டுட்டாரு. நான் பஸ் ஏறி வந்துட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் ஸ்கூட்டரில் வந்துட்டாருங்க. டபுள்ஸ் ஓட்டுறது ரொம்ப கஷ்டமாகுது. அதில் அது ரொம்ப அளவுக்கு மீறி வெயிலான வெயில் காயுதுங்க. முடிஞ்ச வரைக்கும் யாரும் வெயிலில் ரொம்ப சுற்றாதீங்க. ஏன்னா இப்போ ரொம்ப அனல் காற்று எல்லாம் நிறைய அடிக்குதுங்க. அதனால் எல்லோரும் கொஞ்சம் வெளியே வர சொல்ல கொஞ்சம் டவலு குட்டெல்லாம் எடுத்துன்னு வாங்க. அதுக்கப்புறம் இறங்க சொல்ல கொஞ்சம் பயமாக இருக்கிற மாரி இருந்துச்சு ஏறத்துக்கு முன்னாடி, அந்த எப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு பார்த்தா ஒன்றும் பயம் அந்த அளவுக்கு இல்லைங்க. சர்ருன்னு ஒரு 5 நிமிஷத்தில் இறக்கி விட்டுட்டாங்க. ஐயோ ரொம்ப நேரம் அந்த ரோப் கார் போகவே இல்லையேன்னு கேட்டிருந்தேன் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட. நீ கொடுக்குற காசுக்கு ஏம்மா தொலைவு போவோன்னு கேட்டார். அவ்வளோதாங்க.